இன்றைக்கி எல்லாத்துக்கும் பிடிச்சமான பாஸ்தா தாங்க செய்ய போகிறோம். குழந்தைங்க இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது எங்கள் வீட்டில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மலாகவே குழந்தைங்கள பாஸ்தானா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதை நம்ம இன்றைக்கி எப்படி செஞ்சோன்னு பார்க்கலாம் வாங்க. தண்ணி சூடு பண்ணிக்கலாங்க. தண்ணி கொதிக்க வச்சு பாஸ்தாவை அதில் போட்டுக்கலாங்க. நான் 2 பாக்கெட் தாங்க சேர்த்திக்கிறேன் பாஸ்தா. தண்ணியில் கொதிக்கிற தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் வெந்தால் போதுங்க. நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். அடுத்து தண்ணியை வடிச்சுக்கலாங்க. தண்ணியை வடிச்சிட்டு தண்ணியை எடுத்து வச்சுக்கலாம். கொஞ்சமாக ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி இப்படி கலந்து விட்டுக்கலாங்க. இதனால் நம்மளுக்கு ஒட்டாமல் வருங்க. உதிரி உதிரியாக நல்லா ஒட்டாமல் இருக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எல்லா பக்கமும் நல்லா கலந்து வர மாதிரி கலந்து விட்டுக்கிட்டால் கையில் ஒட்டாமல் இருக்குங்க பாஸ்தா. அடுத்து நம்ம தாளிப்பு பார்த்துக்கலாங்க. அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ஒரு பெரிய வெங்காயத்தை சேர்த்திக்கலாம். இதோடவே ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். அந்த பச்சை மிளகாயும் சேர்த்து எல்லாம் வணக்கிக்கலாங்க. சிம்லேயே வச்சு அப்படியே வணக்கிக்கலாங்க. கலர் மாறட்டும். 2 பல்லு பூண்டு கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். 2 பெரிய தக்காளிங்க மீடியம் சைஸில், அதையும் கட் பண்ணி சேர்த்திக்கிறேன். சேர்த்தி அதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். தக்காளி கம்மியாக தான் சேர்த்திக்கிறேன், ரொம்ப அதிகமாகலாம் சேர்க்கல. அடுத்து தனி மிளகாய்த்தூள் காரத்துக்கு 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். இதோடவே சிக்கன் மசாலா 1 ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். சின்ன ஸ்பூன் தாங்க, ரொம்ப பெருசெல்லாம் கிடையாது. உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்திக்கிறேன். பாஸ்தாவுக்கு தேவையான அளவுக்கு இதிலே உப்பு சேர்த்திக்கிறேன். இதிலே நல்லா வணங்கி வரட்டுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தக்காளி வெங்காயம் வணங்குற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். அடுத்து ஒரு கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த கேரட்டை போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி கேரட்டை அரை வேக்காடு வேகட்டும், ரொம்ப வேக வேண்டாம். அரை வேக்காடு வெந்தால் போதும். பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சுங்க. எண்ணெயெல்லாம் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். கேரட்டை அரை வேக்காடு வெந்துருச்சு. நல்லா கிளறி விட்டுக்கலாம். எண்ணெயும் தனியாக பிரிஞ்சு வந்துருச்சு. அடுத்து நம்ம இந்த வேக வச்சு வச்சுருக்க பாஸ்தாவை சேர்த்திக்கலாம். சேர்த்தி நல்லா எல்லா பக்கமும் மசாலா ஒன்று சேர்ந்து வர மாதிரி, பாஸ்தாவில் ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ நீங்கள் உப்பு கூட பார்த்துக்கலாம். உப்பு பார்த்துட்டு பத்தலைன்னா கூட செக் பண்ணி போட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு உப்பு பத்தலைன்னா கூட போட்டுக்கலாங்க. இப்போ அடுப்பை சிம்லேயே வச்சுக்கலாங்க. சிம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டிங்கன்னா அப்படியே சூடாகிக்கும். அப்படியே சுட சுட நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க பாஸ்தாவை. எல்லாருக்கும் பிடிச்சமான, குழந்தைங்களுக்கு பிடிச்சமான பாஸ்தா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.